தாய்மார்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா 1000 மாதங்கள் நின்று வணங்கிய நன்மையை அல்லாஹ் தருகிறான். எனவே அந்த அடிப்படையில இந்த 1000 மாதங்கள் நன்மை தருவதற்கு உண்டான காரணம் என்ன என்று பார்த்தால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே உரையாற்றுகின்ற பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், இதற்கு முன்னால் வாழ்ந்த சமூக மக்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நீண்ட நெடிய ஆயுளை கொடுத்திருந்தார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கொண்டால் அல்லாஹ்வே சொல்கிறான், 950 ஆண்டுகள் பிரச்சாரம் மட்டுமே செய்தார்கள். பிறகு வெள்ளப்பிரளயம் ஏற்பட்டு நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமுகள் கப்பலிலே காப்பாற்றப்பட்டு பிறகு எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்கள் என்பதையெல்லாம் நாம் சிந்திக்கின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதாக நமக்கு தெரிகிறது. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்த உம்மத்தில ரொம்ப ஊனமான ஒரு வாழ்க்கையை கொண்ட உம்மத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்து தான். எல்லோரும் 1000 ஆண்டுகள் வாழ்கிறார்கள், 5000 ஆண்டுகள் வாழ்கிறார்கள். இதிலே வந்து 80 ஆண்டுகள் வணக்க வழிபாட்டிலே கழிக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த உம்மத்தினுடைய மொத்த வாழ்க்கையை 60-70 தான். அப்ப இது அல்லாஹ் படைத்த படைப்புகளில ஒரு ஊனமான ஆயுளை கொண்ட ஒரு சமுதாயம் இல்லையா? அதனால் அல்லாஹ் என்ன செய்கிறான், நம் மீது கழிவு இரக்கம் கொள்கிறான். இப்போ ஒரு குடும்பத்திலே 4 பிள்ளை பிறக்கிறது. ஒரு பிள்ளை வந்து கொஞ்சம் ஊனமாக இருந்தால் அந்த பெற்றோர்கள் என்ன செய்வார்கள், அந்த குழந்தையின் மீது மட்டும் தனியான பாசம் கொள்வார்கள். காரணம், எல்லோரும் ஆரோக்கியமாக பிறந்தார்கள், இந்த குழந்தை மட்டும் ஊனமாக பிறந்து விட்டானே என்று சொல்லி உணவு கொடுப்பது, ஆடை கொடுப்பது, கொஞ்சுவது, அவனை அழுது விடாமல் பார்ப்பது. இதே மாதிரி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஆது சமூது பனி இஸ்ராயீல் மக்கள் இவர்களுக்கெல்லாம் பல்லாயிரம் ஆண்டுகள் வாழக்கூடிய நசீபை கொடுத்துவிட்டு உம்மத்தே முஹம்மதியாவான நமக்கு மட்டும் 60, 70, 80 வரை உண்டான வாழ்க்கையா? இதிலே 20 வயதை வாலிபத்தை கழித்து விட்டால் பாக்கி என்ன இருக்கிறது? 40 ஆண்டுகள் தானே இருக்கிறது. இதிலே நாங்கள் எப்படி குடும்பத்தை பார்ப்பதா, ஜீவனாம்சம் செய்வதா, உழைப்பதா, உன்னை வணங்குவதா என்று பார்க்கின்ற அந்த கட்டத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் மீது இரக்கம் கொண்டு உங்களுக்கு குறைவான வாழ்வை தந்து விட்டேனா, வருடத்திற்கு ஒரு முறை ரமலானுடைய பிந்திய பத்தினுடைய ஒற்றைப்படையான நாட்களில லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இரவை நான் வைத்திருக்கிறேன். அந்த இரவில் மட்டும் நீங்கள் வணங்கினால் 83 ஆண்டுகள் 4 மாதங்கள் நின்று வணங்கிய நன்மை உங்களுக்கு நான் தருகிறேன் என்று சொல்லிதான் அல்லாஹ் இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர் தனஸ்ஸலுல் மலாயிகா வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹி மின் குல்லி அம்ரின் சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். இந்த 1000 ஆண்டு நின்று வணங்கக்கூடிய நன்மையை அல்லாஹ் வெறுமனே தரவில்லை. தனஸ்ஸலுல் மலாயிகா, மலக்குமார்களை இறக்கி வைக்கிறான். 1000 ஆண்டு நின்று வணங்கிய ஒரு ஆஃபரை அடியார்களுக்கு கொடுக்கின்ற பொழுது சாதாரணமாக கொடுக்க மாட்டான். இன்று நாமெல்லாம் பரிசு பொருளை, நாம் ஊதியத்தினுடைய பள்ளியினுடைய அந்த பைத்துல் மாலினுடைய பொருளை தொழுக வைத்ததற்காக, இன்னும் நாம் ஒன்று இன்னும் அமல்கள் செய்ததற்காக எப்படி கண்ணியப்படுத்தப்படுகிறோம்? நிர்வாக பெருமக்கள் வந்து கொடுக்கிறார்கள். அதே மாதிரி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா 1000 மாதங்கள் 83 ஆண்டு 4 மாதங்களை கொடுப்பதற்கு சாதாரணமாக இல்லாமல் அரிசை சுமக்கக்கூடிய மலக்குமார்களே, என்னுடைய அடியார்கள் இன்றைய இரவில பள்ளிகளிலும் வீடுகளிலும் வீதிகளிலும் தங்களுடைய இபாதத்தை பறைசாற்றுவார்கள். அவர்களிடத்தில் போய் நீங்கள் இரண்டர கலந்து விடுங்கள். தனஸ்ஸலுல் மலாயிகா, மலக்குமார்கள் அனைவர்களும் அரிசை சுமக்கக்கூடிய, அரிசை குருசை சுமக்கக்கூடிய, அரிசை சுற்றி தவாப் செய்யக்கூடிய அனைத்து மலக்குமார்களும் இன்று உலகத்தில் நம்மோடு இரண்டர கலந்து இருக்கிறார்கள். இங்கே இருக்கிறார்கள். மலக்குமார்கள் பார்த்து ஆச்சரியப்பட்டது தஸ்பீஹ் நபில் தொழுகை. மூக்கிலே கை வைத்து மலக்குமார்கள் ஆச்சரியப்படுவார்கள். நாங்கள் வணங்கக்கூடிய வணக்கத்தை அடியார்களை நீங்கள் வணங்கிவிட்டீர்களா? இந்த தஸ்பீஹ் நபில் நாங்கள் வணங்கக்கூடிய வணக்கம். நாங்கள் ஒளியினால் படைக்கப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு பிள்ளை குட்டி கிடையாது, வயிறு கிடையாது. நாங்கள் கஷ்டப்பட்டு உணவு சம்பாதிப்பதற்கு. ஆனால் உங்களுக்கு வயிறு இருக்கிறது, உணவை நீங்கள் தேட வேண்டும், பிள்ளை குட்டிகளுக்கு சம்பாத்தியம் செய்ய வேண்டும். மனைவி மக்களுக்கு இத்தனை பொறுப்பு இருந்தும் இந்த தஸ்பீஹ் நபிலை தொழுதீர்களே என்று ஆச்சரியப்படட்டும் என்பதற்கு தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தனஸ்ஸலுல் மலாயிகா, மலக்குமார்களை இறக்கி வைக்கிறார். மலக்குமார்கள் வந்து கஅபத்துல்லாவின் மீது ஒரு கொடியை நட்டிவிட்டு பூலோகத்தில் பறந்து செல்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ரெக்கை இருக்கிறது. அந்த ரெக்கையை கொண்டு பூலோகத்தில் இன்றைய லைலத்துல் கத்ருடைய இரவில பறந்து செல்கிறார்கள். எப்படி செல்கிறார்கள் தெரியுமா? ஒரு ரூஹு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய வழிகாட்டு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் யார்? மலக்குமார்களுடைய தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அவர்களும் இறங்குகிறார்கள். சூரத் இன்னா அன்சல்னாவில அல்லாஹ் சொல்கிறார், அவர்கள் இறங்கி பிஇத்னி ரப்பிஹிம், அல்லாஹ்வினுடைய அனுமதி கொண்டு அவர்கள் இறங்கி பூலோகத்தில் பரவி செல்கிறார்கள். இது எது வரைக்கும் என்ன சொல்கிறார்கள் அவர்கள்? தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின், 8 திசைகளில் இருந்தும் அவர்கள் மலக்குமார்கள் மனிதர்களை புடை சூழ வந்து சொல்கிறார்கள், சலாமும் சலாமும் சலாம்.
சலாம் உண்டாகட்டும் உங்களுக்கு, உங்களுக்கு ஆத்ம சாந்தி உண்டாகட்டும், அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து உங்களுக்கு வெகுமதி உண்டாகட்டும், உங்களுடைய வாழ்க்கை வறுமை தரித்திர நிலை எல்லாம் நீங்கி நிம்மதி பெருமூச்சு விடுங்கள். நீங்கள் 1000 ஆண்டு வணங்கிய 83 ஆண்டுகள் 4 மாதம் வணங்கிய அந்த சுப செய்தியை பெறுங்கள். சலாமுன், இந்த சலாமுன் என்ற வார்த்தை திருக்குர்ஆனில் 27 இடத்திலே அல்லாஹ் சொல்கிறான். முதல் முதலில் சொல்வது என்ன தெரியுமா? யா நாரு கூனி பர்தன் சலாமன் அலா இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது நெருப்பே நீ சலாமத்து பெற்றுவிடு, அவர்களை கரித்து விடாதே. அதே மாதிரி இந்த உலகத்தில் நம்முடைய மனதை கரிக்கக்கூடிய கவலைகள், உடலை கரிக்கக்கூடிய நோய்கள், நம்முடைய பொருளாதாரத்தை கரிக்கக்கூடிய வறுமை அனைத்தும் நீங்கி சலாம் சலாம் ஹத்தா மத்துலஇல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் உதயமாகின்ற வரை மலக்குமார்கள் பூலோகத்தில் சலாம் சலாம் என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சொன்ன சலாம் மட்டுமல்ல, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றிலிருந்து 40 நாட்களுக்கு பிறகு வெளியே வந்த பொழுதும் சலாமுன் அலா யூனுஸ், சலாமுன் அலா இலியாஸ், சலாமுன் அலா ஜக்கரியா, சலாமுன் அலா நூஹ். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வெள்ளப்பிரளயத்திலிருந்து தப்பித்து ஜூது மலையின் மீது அவர்கள் கப்பல் ஒதுங்கிய பொழுது இதே மலக்குமார்கள் சலாம் உண்டாகட்டும் உங்களுக்கு என்று சொன்னார்கள். அந்த சலாமை இந்த லைலத்துல் கத்ருடைய இரவில மலக்குமார்கள் நமக்காக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் உதயமாகின்ற வரை இன்றைய நாளில இந்த அமல் நடக்கும். நமக்கு இப்பொழுது 12 மணியோடு முடிந்து விட்டாலும் நீங்கள் வீட்டில் போய் தொழுங்கள், தஸ்பீஹ் செய்யுங்கள். உங்களுடைய துவாக்கு மலக்குமார்கள் ஆமீன் சொல்வார்கள். உங்களுடைய கவலைகளை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கொட்டுங்கள். என்னென்ன நோயில் அவதிப்படுகின்றோமோ நோய் அனைத்தையும் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பியுங்கள். என்னென்ன பொருளாதார கஷ்டத்திலே மாட்டி இருக்கிறோமோ அத்தனை பேர்களும் துவா செய்யுங்கள். மலக்குமார்கள் ஆமீன் சொல்லி நம்முடைய துவா அல்லாஹ்வினுடைய அரிசிக்கு கொண்டு செல்வதற்கு தயாரான ஒரு நிலையில மலக்குமார்கள் இருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட சங்கையான இந்த நேரத்தில் இந்த லைலத்துல் கத்ரை பற்றி யாரும் வந்து இது என்ன லைலத்துல் கத்ர், என்ன ஆதாரம் இருக்கிறது என்று சொல்லக்கூடாது. காரணம், இதை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் திருமதியிலே இடம்பெற்றிருக்கிறது. நபி அவர்களிடத்தில் ஒரு வயோதிகர் வந்து கேட்கிறார், எனக்கு நோன்பு நோக்க முடியவில்லை, எனக்கு சட்ட சலுகை இருக்கிறது, ஃபிதியா நான் கொடுத்து விடுவேன், ஆனாலும் எனக்கு ஒரே ஒரு நோன்பை நோக்க வேண்டும், அந்த நோன்பு அற்புதமான நோன்பாக இருக்க வேண்டும், நான் என்னுடைய வயோதிகத்தை பொருட்படுத்தாமல் என்னுடைய தாகத்தை பசியை அடக்கி பிடித்து ஒரு நோன்பை நான் நோக்க வேண்டும். முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, எனக்கு அந்த நோன்பை கற்றுத்தாருங்கள்.
நபி அவர்கள் சொன்னார்கள், ரமலானுடைய கடைசி 7ல அந்த நோன்பு இருக்கிறது. 27ஐ நபி அவர்கள் சுட்டி காண்பித்தார்கள். திருமதியிலே ஹதீஸ் இருக்கிறது. இந்த ஹதீஸ் லஈஃப், ஆனால் ஹசனுடைய அந்தஸ்திலே இருக்கிறது. இதற்கு எதிராக எந்த சஹாபியும் சொல்லாத பொழுது லஈஃபான ஹதீஸ் ஹசன் என்ற அந்தஸ்தை பெறும், அதை கொண்டு அமல் செய்யலாம். அதுதான் இது. இன்னும் நாம் சொன்னோம், இந்த லைலத்துல் கத்ருக்கு ஆதாரம் இன்னா அன்சல்னா சூராவிலே 30 வார்த்தைகள் இருக்கிறது. 30 வார்த்தையை இன்னா அன்சல்னா ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் என்று தொடங்கி 30 வார்த்தைகளை அடுக்கி வைத்தால் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஹிய என்ற வார்த்தை 27வது வார்த்தையாக இருக்கிறது. அந்த இரவு, அந்த சங்கையான லைலத்துல் கத்ர் இரவு என்ற வார்த்தையை அல்லாஹ் ஹிய என்ற வார்த்தையை 27வது வார்த்தையாக சொன்னான். இன்னா அன்சல்னா ஹிய என்று சொல்லலாம் இல்லையா? இன்னா அன்சல்னாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் ஹிய என்று சொல்லலாம் இல்லையா? 27வது வார்த்தையாக ஏன் அல்லாஹ் இறக்கி வைத்தான்? அதுதான் இந்த சங்கையான 27 சகோதரர்களே. எனவே அன்பியாக்கள், இதற்கு முன்னால் வாழ்ந்த மக்கள், நீங்கள் உங்களுடைய வாழ்வை 1000 ஆண்டு பெற்றுக்கொண்டு 80 ஆண்டுகள் கண் விழிக்காமல், 80 ஆண்டுகள் கண் இமைக்க நேரம் கூட இல்லாமல் அல்லாஹுவை வணங்கிய ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், கிர்கீஸ் அலைஹிஸ்ஸலாம், யூஷா இப்னு நூன் அலைஹிஸ்ஸலாம், இவர்கள் இந்த 4 நபிமார்களுடைய அந்தஸ்தை இந்த ஒரு இரவிலே நாம் பெறுகிறோம் சகோதரர்களே, நாம் பெறுகிறோம். அதுதான் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு. எனவே இன்றைய நாளிலே எப்படி கூடியிருக்கிறோமோ இதே மாதிரி ரமலானுக்கு பிறகு இபாதத்துகள் செய்ய வேண்டும். இதே மாதிரி சொர்க்கத்திலே நாம் அனைவர்களும் ஒன்று கூடி ரையான் என்ற வாசல் வழியாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நசீபை எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் செய்வானாக. அடுத்து தாய்மார்களுக்கு ஃபித்ராவினுடைய பணத்தை நீங்கள் சரியான வக்திலே நிறைவேற்ற வேண்டும். ஏனென்றால் இஸ்லாத்தினுடைய எல்லா கடமைகளும் கித்தாபன் மௌகூத்தா. அல்லாஹ் சொல்கிறான், தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ் எல்லாம் நேரம் குறிப்பிடப்பட்ட வணக்கம். பஞ்சுவாலிட்டியை அல்லாஹ் வந்து கடைபிடிக்க சொல்கிறான். எனவே ஃபித்ராவினுடைய சரியான நேரம் முக்கியமான நமக்கு எப்பொழுது தெரியுமா? ரமலானுடைய பிறை மக்ரிபிலே பார்த்து தக்பீர் சொல்வார்கள் இல்லையா பள்ளிக்கு, அப்பொழுதிலிருந்து மறுநாள் பெருநாள் தொழுகைக்கு வருவதற்கு முன்னால் வரைக்கும் தான் அதனுடைய அசலான நேரம். இப்பொழுதே ஃபித்ராவை வசூல் செய்து, இப்பொழுதே ஃபித்ராவின் விஷயமாக களம் இறங்கி, அதுவும் ஒருபடி மேலே சென்று இமாம்களுக்கு கொடுக்காதீர்கள். பிளக்ஸ் அடிக்கப்பட்டிருக்கிறது நமது ஊர்ல, அதே மாதிரி பள்ளி ஹசரத்துக்கு கொடுக்காதீர்கள். யார் தான் இதை சொல்வதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? எத்தனை இமாம் வாடகை வீட்டில் இருக்கிறான் தெரியுமா? எத்தனை இமாம் சம்பளம் போதாமல் கஷ்டப்படுகிறான் தெரியுமா? அப்ப எல்லாவற்றையும் நீ ஆட்டையை போட்டுக் கொள்வாய், இமாம்களுக்கு எதுவுமே கொடுக்க கூடாது. என்ன ஒரு சண்டை சச்சரவு பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன், தண்ணீரை பெற்ற இமாம், தனக்கு சதகத்துல் ஃபித்ரை கொடுக்காதீர்கள் என்று ஜும்மாவிலே அறிவிப்பு செய்வார். நான் 10 ஆண்டுகளாக அறிவிப்பு செய்து கொண்டிருக்கிறேன், எனக்கு சதகத்துல் ஃபித்ரை தராதீர்கள், நான் சதகத்துல் ஃபித்ராவினுடைய பணத்தை வாங்கக்கூடிய ஏழை அல்ல என்று சென்ற ஆண்டு நான் சொன்னேன். கீழத்தெருவில் இருக்கின்ற பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி இமாம்கள் தன்னிறைவு அடைகின்ற பொழுது சொல்வார்கள், நீ யார் சொல்வதற்கு? இவ்வாறு சதகத்துல் ஃபித்ரினுடைய விஷயத்திலே குளறுபடிகள், சண்டைகள், சச்சரவுகள் வேண்டாம் சகோதரர்களே. நாம் சதகத்துல் ஃபித்ர் கையிலே இருக்கிறது, அதனுடைய வக்து இன்ஷா அல்லாஹ் பெருநாளினுடைய பிறை தென்பட்டவுடன் நம்மை அண்டை வீட்டுக்காரர்கள், முஹல்லா வாசிகள் யாரெல்லாம் ஏழையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தலைக்கு 100 ரூபாய், அன்று பிறந்த குழந்தை உள்பட தலைக்கு 100 ரூபாயை நீங்கள் சதகத்துல் ஃபித்ராக நிறைவேற்றி பெருநாள் தொழுகைக்கு வாருங்கள். அப்ப அதனுடைய வக்து என்பது பெருநாளினுடைய பிறை தென்பட்ட பிறகு முக்கியமாக இருக்கக்கூடிய நமக்கு. நாமே முசாஃபிராக இருந்தால் அது வேறு விஷயம், சட்ட மசாலா மாறுபடும். ஆனால் உள்ளூரிலே இருந்து கொண்டு ரமலான் பிறை தென்படாமல், ஷவ்வால் பிறை, பெருநாள் பிறை தென்படாமலே சதகத்துல் ஃபித்ரை வசூல் செய்வதோ, அதற்கு இடை தரகர்களை நியமிப்பதோ, இதெல்லாம் இஸ்லாத்தில் எந்த முன்மாதிரியும் இல்லாமல் பிதஅத்து, பிதா, இது பிதஅத்து. குல்லு பிதஅத்துன் வலாலா வ குல்லு வலாலத்தின் ஃபின்னார். நவீன மயமாக்கப்பட்ட சில விஷயங்கள் அனைத்தும் வலாலா, வழிகேடு. அத்தனை வழிகேடும் நரகத்திற்கு செல்லக்கூடியது என்பதை நாம் விளங்கிக் கொண்டு ஃபித்ராவை தாய்மார்கள், உங்களுடைய மனைவி, கணவன், அதே மாதிரி பிள்ளைகள், வயது முதிர்ந்தவர்கள், அன்று பிறந்த பாலகன் இருப்பார்களே ஆனால் அது பெருநாளுக்கு முன்னால் பிறந்த குழந்தை உட்பட பெருநாளுக்கு பிறகு பிறந்தால் அதன் மீது சதகத்துல் ஃபித்ர் அடுத்த ஆண்டுதான் வாஜிபு. பெருநாள் பிறகு முன்னால் பிறந்த குழந்தைக்கு கூட சதகத்துல் ஃபித்ர் தலைக்கு 100 ரூபாய் நாம் கொடுத்தாக வேண்டும். அதை முறையாக நிறைவேற்றி அந்த வாஜிபை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஏன் சதகத்துல் ஃபித்ர் நிறைவேற்றப்பட வேண்டும்? தலைக்கு 1 ரூபாய் 84 லட்சம் கோடி இந்திய தேசத்தில் 220 கோடி முஸ்லீம்கள் நிறைவேற்றக்கூடிய சதகத்துல் ஃபித்ரினுடைய அளவு எவ்வளவு தெரியுமா? 84 லட்சம் கோடி. சகோதரர்களே, எத்தனை மருத்துவ கல்லூரி கட்டலாம், எத்தனை பார்லிமெண்ட் எம்பிக்களை விலை கொடுத்து வாங்கலாம் குதிரை பேரம் பேசி. ஆனாலும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இது உங்களுக்குள் புரள வேண்டும் சதகத்துல் ஃபித்ர். இது 84 லட்சம் கோடி இந்திய தேசத்துல ஒரு மூமின்களுக்கு பரிமாறிக் கொள்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலே அது பெரிய பாக்கியம், அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய பெரிய நிஅமத்து. இதை ஒரு தலைமையின் கீழ் ஒன்று கூடி நாம் இந்திய தேசத்தில அதை சேர்த்து ஒன்று சேர்த்து பயனடைய செய்தால் மிகப்பெரிய பயனை நாம் பெற முடியும். எனவே அப்படிப்பட்ட சதகத்துல் ஃபித்ரையை நபி அவர்கள் சொன்னார்கள், நோன்பிலே ஏற்பட்ட ஃபித்னா, ஃபசாது, சின்ன சின்ன குற்றங்கள் நாம் செய்திருந்தால் இந்த சதகத்துல் ஃபித்ரா மூலமாக அந்த குற்றங்கள் மன்னிக்கப்பட்டு நம்முடைய நோன்பு முழுமையாக கபூலியத்து அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்படுவதற்கு இந்த சதகத்துல் ஃபித்ரா என்ற 100 ரூபாய் காரணமாக இருக்கிறது என்பதை நாம் வந்து விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் அப்படி சதகத்துல் ஃபித்ராவை நிறைவேற்றி ஏழை நாட்களிலும் தொழுது, இப்பொழுது இவ்வளவு கூட்டம் இருக்கிறதா, இதோடு ரமலானே முடிந்து விட்டது என்று நினைத்து நாளைக்கு தராவீக்கு வருவதில்லை, கியாமுலைலுக்கு வருவதில்லை, நாளைய மறுநாள் வருவதில்லை, பிறகு பெருநாளுக்கு தான் வருவோம். இந்த மாதிரி இபாதத்தை விட்டு விட்டு செய்யாமல் நல்ல ஈமானிய பக்குவத்தோடு அனுதினமும் இபாதத்தை செய்த அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய நன்மக்களாக எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.